நம்ம தமிழ் சினிமாலேயோ இல்லை சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு நபர் பிற மொழியாளர்களோ இல்லை பிற மொழியோ குறித்தோ ஏதேனும் சர்ச்சை ஏற்படுத்திட்டாங்க அப்படின்னா உடனடியாக அதுக்கு வலுவான கண்டனத்தை பிற மொழியாளர்களும் சரி பிற மாநிலத்தவரும் உடனடியாக தெரிவிப்பாங்க. அதற்கு நாம மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் அவங்க கடுமையாக போராடுவாங்க. தமிழர்கள் குறித்து ஏதேனும் சிறிதளவு ஒரு சர்ச்சை ஏற்பட்டாலும் கூட அப்போது மட்டும் சினிமாவை சினிமாவை பாருங்க, அதுல அரசியலை கொண்டு வராதீங்க, தயவு செய்து இந்த விஷயத்தை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு எல்லாருமே குரல் கொடுக்காம அமைதியா இருக்கிறாங்க. சமீபத்தில் வந்த Kingdom அப்படின்ற திரைப்படத்துல ஈழத்தமிழர்களை மிகவும் கொடுமையாக, கேவலமாக, கீழ்த்தரமாக பல காட்சிகள் காண்பிக்கப்பட்டுள்ளது. இந்த காட்சிகள் குறித்து, இந்த திரைப்படம் குறித்து யாருமே வந்து வலுவான கண்டனத்தை தெரிவிக்கல. Naam Tamilar Katchi மட்டும்தான் இதற்கு தொடர்ச்சியா எதிர்ப்பு தெரிவிச்சு பல இடங்களை முற்றுகையும் நடத்திட்டு இருக்காங்க. பிற கட்சிகள் மௌனம் சாதிப்பது ஏன், Naam Tamilar Katchi மட்டும்தான் குரல் கொடுக்கணுமா அப்படின்ற கேள்வி சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியா முன்வைக்கப்படுது. பல நேரங்களில் பல அரசியல் நிகழ்வுகளை நம்ம பார்த்திருக்க முடியும். தமிழர்கள் எப்போதுமே ஒரு இழுச்சவாய்த்தனமான ஒரு நபர்கள் தான், அவங்கள நம்ம எளிதாக எதையிலையும் கடந்துட முடியும் அப்படின்ற ஒரு பார்வை எல்லாருக்குமே இருக்கு. அதுக்கு நம்ம எத்தனையோ விஷயங்களை கோடிட்டு காட்டலாம். காவிரியிலிருந்து நமக்கு தண்ணீர் கொடுக்கணும் சொல்லியும் கூட உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தும் கூட நமக்கு தர மறுத்தது அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி சமீபத்தில் தக் லைஃப் அப்படின்னு ஒரு படம் வெளியானது. அந்த படம் சரியா போகல, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அதோட ஆடியோ லான்ச்சில் கமலஹாசன் வந்து எப்பயுமே வந்து அன்பின் மிகுதியில ஒரு சில வார்த்தைகளை பேசிடுவாரு. அப்படி அன்பின் மிகுதியில அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கன்னடத்துக்கு வந்து மூத்த மொழி வந்து தமிழ் மொழி தான், தமிழ்ல இருந்தா கன்னடம் பிறந்தது அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. உடனடியாக அவங்க என்ன பண்ணியிருந்திருக்கலாம், இந்த மாதிரி கமலஹாசன் வந்து சொன்னது வந்து எங்களுக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை நிறுத்திக்கலாம். ஆனா அவங்க கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சாங்க. ஒட்டுமொத்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் நீதிபதி வரை எல்லோருமே ஒருமித்த கருத்தை தெரிவிச்சாங்க. இந்த படத்தை வெளியிடுவதற்கு நாங்கள் விட மாட்டோம், இந்த படத்திற்கு நாங்கள் தடை கூறுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த படம் வெளியாகி அந்த படம் வந்து சரியா போகல அப்படின்னு ஒரு வாரம் கழிச்சு அதுக்கப்புறம் வந்து கோர்ட்ல சொல்றாங்க, படத்தை படமா பாருங்க, அதுலயும் அரசியல் சாயத்தை பூசுறீங்கன்னு. இதனாலதான் இந்த படம் தோத்து போச்சு அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனா அவங்க அந்த நேரத்துல படத்தை படமா பார்க்கல, அரசியல் பார்த்தாங்க. அப்படி சமீபத்துல Kingdom அப்படின்னு ஒரு திரைப்படம் வெளியாச்சு. இப்ப ஐயா கமலஹாசன் வந்து ஒரு மொழி குறித்து அன்பின் மிகுதியில பேசினாரு, அதே இவ்வளவு பெரிய சர்ச்சையா பேசினாங்க. ஆனா இந்த Kingdom திரைப்படத்துல முழுக்க முழுக்க ஈழத்தமிழர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு எவ்வளவு உயிர் தியாகம் செஞ்சு அந்த இடத்துல அந்த மண்ணில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். வரலாறு தெரியாதவங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு புரட்சிகரமான ஒரு வீரமான ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த ஈழத்தமிழர்களை ரொம்ப நெகட்டிவ் கேரக்டர்ல, அதாவது வில்லன் கேரக்டர்ல அவங்க சித்தரிச்சு அந்த வில்லனுக்குமே அந்த படத்துல கதாபாத்திரத்துக்கு என்னவோ பேர் வச்சிருந்திருக்கலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம முருகன் அப்படின்னு ஒரு பேரை வச்சிருக்காங்க. ஏங்க முருகன் பேர் வச்சுட்டா உடனடியா தமிழ் கடவுளை குறிக்குதாங்க, ஏங்க நீங்க அதுல போய் அரசியலை பாக்குறீங்க அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். அப்படி இல்ல இல்ல, முருகன்ற பேர் அப்படி பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனா ஏன் முருகன்ற பேர் வச்சாங்கன்னு இருக்குல்ல, எவ்வளவோ கோடிக்கணக்கான பேர்கள் இருக்கும்போது ஏன் அந்த பேரை தேர்ந்தெடுத்து வச்சாங்க அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. சரி, ஒருவேளை இது அரசியல் கலந்த படம் இல்ல, இது முழுக்க முழுக்க கற்பனை அப்படிதான்னா அவங்க படத்துல வச்சிருந்த வசனங்கள் இருக்குல்ல, அது எல்லாருமே திட்டமிட்டு போடப்பட்டதுதான் அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்குது. நம்மளை வந்து கேவலமா சித்தரிக்கிறதுக்கு பல வசனங்கள் அந்த படத்துல வைக்கப்பட்டிருக்கு. அதுல ஒருத்தர் கேட்கிறாரு, அங்கிருந்து பஞ்சம் பிழைக்க வந்த நாய்கள் தானே நீங்க அப்படின்னு ஈழத்தமிழர்களை பார்த்து சொல்றாங்க. அதே போல ஈழத்தமிழர்கள் வந்து மலைவாழ் மக்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி அடிமையா வச்சிருக்கிற மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கு. அப்படி Vijay Deverakonda வந்து தன்னோட அண்ணன் வந்து அந்த மலைவாழ் மக்களை அந்த கூட்டத்துல போய் மாட்டிக்கிறாரு ஈழத்தமிழர்கள் கிட்ட, இவர் அவங்களை காப்பாற்ற போறாரு. அப்ப அதுல வந்து நிறைய கேங்ஸ்டர் வந்து இருக்கிறாங்க, நல்ல வழியில அவங்க யாருமே இல்லை, இவங்க எல்லாருமே வந்து ஒரு தவறான வழியில இருக்கிறாங்க அப்படின்னு முழுக்க முழுக்க சித்தரிக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த படத்தோட கதையை பத்தி டீட்டெயில்டா பேசுறதை விட்டுட்டு உண்மையிலேயே இதை யோசிச்சு பாருங்க. வேற ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மண் சார்ந்த ஒரு பிரச்சனையை நம்ம தமிழர்கள் இங்க யாராவது ஒருத்தர் படமா எடுத்து அந்த மண் வந்து இப்படிதான், அந்த மண்ணுல யாரு வந்தாலும் கொடூரமான மனிதர்களா மாத்திரும் அப்படின்னு கூட ஒரு வசனம் இருக்கு எங்க ஈழத்தமிழர்கள் மண்ணுல. அப்ப நீங்க யாரை குறிப்பிட்டு என்ன சொல்ல வர்றீங்க? சரி, ஒருவேளை அப்படி வந்து ஈழத்தமிழர்களோட கதையை நீங்க உண்மையிலே எடுக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா சிங்களர்கள் அங்க என்ன பண்ணாங்க, சிங்களர்கள் எப்படிப்பட்ட கொடூரத்தை அரங்கேற்றினாங்க அதையும் பேசியிருக்கணும்ல. அதை பற்றி எதுவுமே பேசல. முழுக்க முழுக்க ஈழத்தமிழர்கள் வந்து தமிழர்களும் ஒரு கொடூரமான மனிதர்கள், இவங்க தான் தவறான பாதையில போனாங்க, பஞ்சம் பிழைக்க போன இடத்துல இடம் கேட்டாங்க, இப்படி எண்ணற்ற விஷயங்களை சொல்லாம சொல்லியிருக்கிற அந்த படத்தின் இயக்குனர். இப்ப விஜய் தேவரகொண்டா வந்து எல்லாருமே கேட்கறாங்க, ஏன் வந்து அவரோட படங்களை வந்து எல்லாருமே எதிர்க்கிறாங்க? Naam Tamilar Katchi தான் இப்ப வந்து திரைய திரையரங்குகள்ல போய் முற்றுகையிடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த காட்சிகளெல்லாம் நீக்கணும்னு சொல்றாங்க, இந்த படம் ஓடக்கூடாதுன்னு சொல்லல. இதே விஜய் தேவரகொண்டாவை எத்தனை படங்கள்ல வந்து தமிழர்கள் கொண்டாடி இருக்கிறாங்க, அதெல்லாம் யாருக்குமே மனசுக்கு வராதா? உங்க மைண்டுக்கு வராதா? விஷயம் அது கிடையாது. ஒரு சில காட்சிகள் இருக்கு, அந்த காட்சிகள் வேண்டாம், ஏன்னா முழுக்க முழுக்க ஈழத்தமிழர்களை வந்து இழிவுபடுத்தும் விதமாக இந்த காட்சிகள் இருக்கு, அதை நீக்குங்க அப்படின்னு அவங்க கோர போராடுறாங்க. ஈழத்தமிழர்களுக்கு வந்து குரல் கொடுக்க வேண்டியது ஒவ்வொருத்தரின் கடமை தான். ஏன்னா நம்ம ஊர்ல இருந்து போன தமிழர்கள் தான் அவங்க, அவங்க இன்னும் புதுசா வானத்துல இருந்து குதிச்சு வரல. அப்ப இதுல Naam Tamilar Katchi தொடர்ச்சியா குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. பல Naam Tamilar Katchi நிர்வாகிகளை தியேட்டரை வந்து முற்றுகையிட்டாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை கைது பண்ணியிருக்கு. இப்ப நமக்கு என்ன கேள்வி தோணுதுன்னா, ஏன் Naam Tamilar Katchi மட்டும்தான் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வருவாங்களா முன்னாடி? மத்த யாருமே வாயை திறக்க மாட்டாங்களா? எத்தனை கட்சிகள் இன்னைக்கு ஆரம்பிச்ச கட்சி வரைக்கும் எண்ணற்ற கட்சிகள் இருக்கிறீங்க, ஒரு குரல் பதிவு, ஒரு அறிக்கை, ஒரு எதிர்ப்பு நிலைப்பாடு எதுவுமே பேசலையே. இந்த படம் இப்படி இருக்கு, இது வந்து எங்களுடைய கலாச்சாரத்தை எங்களுடைய தமிழர்களை புண்படுத்துது, அந்த காட்சிகளை நீக்கணும், இல்லைன்னா இந்த படத்தை தடை கோரணும். இதுதாங்க இங்க பிரச்சனையே. தமிழர்கள் வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஒன்று சேர மாட்டாங்க. ஏன்? அவனுக்கு தெரியுது நம்ம எல்லாருமே சாதியால பிளந்து கிடக்குறோம், அதனால நமக்கு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, நமக்கு ஒரு நல்ல தலைவன் கிடையாது, அதனால நம்ம எப்படி வேணாலும் படம் எடுக்கலாம்னு அவங்க சித்தரிச்சுட்டு போயிடுறாங்க. எத்தனை படங்கள் இது போல பிற மாநிலத்தில இருந்தானே இந்த படங்கள்லாம் வருது. இது ஒன்றும் டேரக்டா இங்க எடுத்த மூவி கிடையாது, இது வந்து ஒரு டப்டு மூவி தான். உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்க, சென்சார் பார்த்து தானே வந்திருக்கு, சென்சார்லயுமே சில தவறுகள் நடக்க தானே செய்யுது, நேர்மை இருக்கிறது இல்லையா? எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க, கம்யூனிஸ்ட் சார்ந்த நபர்கள் கூட சென்சார்ல இருந்திருக்கிறாங்க அப்படின்னு. அப்ப இது போன்ற விஷயங்கள் நீங்க எப்ப நிறுத்த போறீங்க? ஐயா கமலஹாசன் ஒரே ஒரு வார்த்தை, தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னட மொழின்னு பேசுனதுக்கு அந்த படத்தை வெளியிடவே விடமாட்டோம்னு சொல்லி கமலஹாசனோட உருவ பொம்மையெல்லாம் எரிச்சு தமிழர்கள் எல்லாருக்கும் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சு அந்த படத்தை வரவிடாம வெளியிட விடாம பண்ணாங்க. கடைசியில படம் ஓடவே இல்லை அப்படின்னு அதுக்கப்புறம் நீங்க வந்து படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அப்ப என்ன, அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி, ஆளும் கட்சி, கருத்து வேறுபாடு உள்ள எல்லா கட்சிகளும் தத்துவ ரீதியாக கொள்கை ரீதியாக எல்லாத்துலையும் நேர்மறையாக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கரம் கோர்த்தாங்க. எதுக்கு? கன்னடம் அப்படின்ற ஒரே ஒரு ஒற்றுமைக்காக. அப்ப தமிழர்கள் அது போல இருக்கணும்ல. இப்ப Vijay Deverakonda படத்துக்கோ இல்ல அந்த படத்தை எடுத்த இயக்குனருக்கோ நம்ம எதிர்ப்பு கிடையாது. ஆனால் இது போன்ற நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியம் இது எதையுமே தொடாம, இது எல்லாருக்குமே ஒரு இமோஷன்ஸ். இது வந்து தமிழர்களுக்கு மட்டும் இல்ல, நாளைக்கு வந்து ஆந்திரால இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்ல மலையாளத்துல இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே எங்க அவங்களுடைய கலாச்சாரத்தையோ இல்ல அவங்களுடைய வாழ்வுரிமையை பத்தியோ நம்ம பேசுறதுக்கு நமக்கு தகுதி கிடையாது. பிறரை காயப்படுத்தாமல் புண்படுத்தாமல் ஒரு படத்தை நீங்க எடுக்கிறீங்களா, பெரும் மகிழ்ச்சி, வரவேற்போம். கேஜிஎஃப்னு ஒரு படம் வந்துச்சு, அதை மொழி பார்த்தா நம்ம தமிழ்நாடு மக்கள் கொண்டாடினாங்க, உச்சத்துக்கு கொண்டு போனாங்க அந்த படத்தை. இன்னும் நீங்க இதுல நூறு பார்ட் எடுத்தாலும் அந்த படத்தை வந்து அவங்க கொண்டாடுவாங்க. ஏன்? காரணம் என்ன? அந்த படத்தை அவங்க படமா பார்த்தாங்க. இப்ப Naam Tamilar Katchi மட்டும்தான் இதுக்கு போராடணும், Naam Tamilar Katchi தான் எப்பயுமே இதுக்கு முன் வரும் அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்னை மாத்துங்க. எல்லா கட்சியும் மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நேர்மையா பேசணும்னா நம்ம தமிழர்களை பத்தி கொச்சைப்படுத்திருக்காங்க. ஈழத்தமிழர்கள் இருக்கிறவங்களும் நம்மளுடைய சகோதரர் சகோதரிகள் தானே, அந்த நினப்பு ஏன் வர மாட்டேங்குது? இந்த Kingdom அப்படின்ற ஒரு படத்துல இவ்வளவு பெரிய கருத்தை நம்ம பேசிட முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கல்ல, அந்த அளவுக்கு தைரியம் எப்படி வந்தது? ஏன் தமிழர்கள் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, அங்க ஆள் இல்லைன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் இப்படிப்பட்ட விஷயங்களை பண்றாங்க. இப்ப இந்த படத்தை வந்து தடை செய்யணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இந்த படத்துல இருக்கக்கூடிய மனதை புண்படக்கூடிய காட்சிகள் எல்லாத்தையுமே நீக்கணும். குறிப்பா வில்லனுக்கு எதுக்கு நீங்க முருகன்ற பேர் வைக்கணுங்க? என்ன தேவை இருக்கு? ஒரு நல்ல தமிழ் பெயரு, புண்படுத்தக்கூடிய ஒரு அளவுக்கு அந்த பேரை நீங்க வச்சிருக்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு நெகட்டிவ் ரோலுக்கு அந்த வில்லன் வந்து கடுமையா ஈழத்தமிழர்கள் இருந்து ஒரு கேங்ஸ்டர் உருவாயிருக்கான், அப்படியாவது வரலாறு இருக்கா? உண்மையிலே அப்படி ஒரு காட்சி இருக்கா? கற்பனைனால அங்க ஒரு பேஸ் இருக்கணும்ல. எதை பத்தியுமே கவலைப்படாம தொடர்ச்சியாக இது போன்ற இழிவுபடுத்தக்கூடிய வேலைகளை திட்டமிட்டு நீங்க ஈழத்தமிழர்கள் அப்படி நெகட்டிவா காமிச்சிருந்தீங்கன்னா அப்ப சிங்களர்களை நீங்க எவ்வளவு நெகட்டிவா காமிச்சிருக்கணும், அவங்க பண்ண கொலைகள் எல்லாமே எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அதை எல்லாத்தையும் நீங்க சித்தரிச்சு காட்டிருக்கீங்களா? அப்ப இது ஒன் சைடா ஏதோ ஒரு அஜெண்டா வச்சு ப்ரொபகண்டா வச்சு இந்த படம் எடுத்திருக்காங்களோ அப்படின்ற கேள்வி இருக்கு. இந்த விஷயத்துல Naam Tamilar Katchi தொடர்ச்சி அதுக்கு ஒரு கடும் எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வந்த நிலையில தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன சொல்லியிருந்தார்னா, ரெண்டு நாள் டைம் தரேன், ரெண்டு நாளைக்குள்ள இந்த படத்தை வந்து திரையிடுறதை நீங்க நிறுத்தலை அப்படின்னா வேற மாதிரி புரட்சியை நான் வெடிக்க வச்சிருவேன் அப்படின்னு ஒரு பகிரங்கமான எச்சரிக்கையை விட்டுருக்காரு. இப்ப ஏன் அவர் இவ்வளவு கொந்தளிச்சு பேச வேண்டிய தேவை இருக்குது என்றால், நம்மளுடைய இனம் சார்ந்து மொழி சார்ந்து ஒரு சில அவமானப்படுத்தக்கூடிய செயல்களை இந்த படத்துல வச்சிருக்கிறாங்க அப்படின்ற வருத்தத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த காட்சிகளை நீக்கினாலும் கூட இந்த படத்துல வந்து வில்லன் கேரக்டர் வந்து கம்ப்ளீட்டாவே இவங்க ஈழத்தமிழர் போல நெகட்டிவா ஃப்ரேம் பண்ணிட்டதுனால இந்த படத்தை திரையிடுறதுக்கே நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. குறிப்பா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே அவங்களுக்கு தெரியும், படத்துல போய் தேட்டர்ல போய் முற்றுகையிட்டோம்னா என்ன நடக்கும், காவல்துறை வந்து நம்மளை கைது பண்ணுவாங்க, இது எல்லாமே தெரிஞ்சுதான் அவங்க தொடர்ச்சியா வந்துட்டு எங்கெல்லாம் இந்த படம் திரையிடப்படுதோ அந்த இடத்துல போயிட்டு கடுமையான எதிர்ப்பை பதிவு பண்றாங்க. இது நாம் தமிழர் கட்சின்னு மட்டும் இல்ல, நம் மொழி, இனம், கலாச்சாரம், இலக்கியம், பண்பாடு, பாரம்பரியம் இதை சார்ந்து எந்த விதமான ஒரு பிரச்சனை வந்தாலுமே ஒவ்வொரு கட்சியுமே குரல் கொடுக்க வேண்டும், பொதுமக்களுமே குரல் கொடுக்க வேண்டும். எப்படி கர்நாடகாலேயோ இல்லை ஆந்திராலேயோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அவங்களோட மொழிக்கோ இல்லை அவங்களோட இனத்துக்கோ ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா உடனடியாக அவங்க எந்த விதமான கருத்து வேறுபாடு எல்லாத்தையும் கலைச்சிட்டு உடனடியாக கை கோர்த்து ஒன்னா நிற்கிறாங்க. அவங்களை இணைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா அவங்களோட இனமும் மொழியும் தான். அது போல தமிழர்கள் எல்லாருமே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும்போது நாம யாருமே வந்து பிறரை போயிட்டு வேண்டும் என்று திட்டமிட்டு பிரச்சனை பண்ணி அரசியல் பண்ணக்கூடிய மக்கள் நம்ம மக்கள் கிடையாது. ஆனா நம்மளோட மொழிக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஒவ்வொருத்தருமே விழிப்புணர்வோடு கை கோர்த்து கரம் கோர்த்து எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் ஒற்றுமையாக ஒரே குரலாக ஒலிக்க வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு.